உன் அர்ப்பணிப்பை உறுதி செய். ஆதியாகமம் பன்னெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். அங்கே கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டான். தொழில் ரீதியான விளையாட்டு வீரர்கள் தங்கள் ஆதரவாளர்களின் சின்னம் பொறித்த சீயுடைகளையும் தங்களுக்கு ஆதரவளிக்கும் கம்பெனிகளின் நிறம் பொறித்த சின்னங்களையும் பெருமையுடன் அணிந்து கொள்வார்கள். தங்களை ஆதரிக்கிறவர்களோடு ஐக்கியம் கொள்ளுவதில் அவர்களுக்கு எந்த உறுத்தலோ வெறுப்போ இல்லை. பெத்தேலுக்கருகில் ஆபிராம் கூடாரங்களை போடுகையில் அவன் தேவனோடு தன்னை நெருக்கமாக ஐக்கியப்படுத்திக் கொண்டான். தேவன் ஆபிராமை அவனது குடும்பத்தை விட்டு புறப்பட்டு வரச் சொன்னது மட்டுமல்ல, அவர்களுடைய பயணத்தையும் தேவன் வாய்க்க பண்ணினார். அவன் தேவனுக்கு ஒரு பலிபீடம் கட்டினான். ஆபிரகாம் கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டான். கிறிஸ்தவர்களாகிய நாம் தைரியமாக நம்மை தேவனுடன் ஐக்கியப்படுத்தி காட்ட வேண்டும். அதற்கு ஆயத்தமாயிருங்கள். இதைச் செய்வதனால் ஒருவேளை உலகத்தாரின் புகழ்ச்சியை நீங்கள் இழக்க நேரிடலாம். உலகத்தார் ஏளனம் செய்யலாம், புறக்கணிக்கலாம். ஆனால் மனுஷர் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனை மனுஷகுமாரனும் தேவதூதர் முன்பாக அறிக்கை பண்ணுவார். மனுஷர் முன்பாக என்னை மறுதலிக்கிறவன் தேவதூதர் முன்பாக மறுதலிக்கப்படுவான் என்றார் இயேசு. லூக்கா பன்னெண்டாம் அதிகாரம் எட்டாம் ஒன்பதாம் வசனங்கள். தேவனுக்கு முன்பாக உங்கள் அர்ப்பணிப்பை தெரியப்படுத்துங்கள். நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, யாருடன் இருந்தாலும் சரி, உங்களை நேசிக்கிறவரும் உங்கள் இரட்சிப்புக்கு தேவையான நன்மைகளை தருபவருமானவருடன் உங்களுக்குள்ள அர்ப்பணிப்பையும் அன்புறவையும் மறுதலிக்க வேண்டாம். இயேசு நமக்காகச் சிலுவையில் நிந்தையைச் சுமந்தாரே, எனவே நாமும் அவருக்காக இந்த உலகில் நிந்தையை அனுபவிக்க ஆயத்தமாயிருப்போமா? தேவனுக்கு ஊழியம் செய்யும் போது ரகசிய முகவர்களுக்கு இடமில்லை. ஜெபம். கிருபையுள்ள ஆண்டவரே, உம்மோடுள்ள ஐக்கியத்தில் நிலைத்திருந்து அதை தைரியமாய் அறிக்கை செய்கிறவர்களாக காணப்படவும், அதினிமித்தம் இந்த உலகில் புறக்கணிப்புகள், நிந்தை ஏற்றுக்கொள்ளும் மனோபலத்தை எங்களுக்கு தந்தருளும்படியாக ஜெபிக்கிறோம். ஆமென்.